ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கோவில் தீர்த்தம், அதாவது பார்த்தீங்கன்னா கோவில்களில் கொடுக்கும் தீர்த்தத்தை தலையில் வந்து தெளித்து கொள்ளலாமா அல்லது கூடாதா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் மற்றது சிவன் கோவில்களில் வழங்கப்படக்கூடிய தீர்த்தத்தின் மூலப்பொருட்கள் வேறுபடும். இது வந்து அந்தந்த தெய்வங்களின் குணங்களையும் வழிபாட்டு முறைகளையும் பிரதிபலிக்கும் வகையில தான் அமைந்திருக்கு. பெருமாள் கோவில்களில் பெரும்பாலும் வந்து துளசி தீர்த்தம் வழங்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் நறுமணம் மிக்கதாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியதாகவும் வந்து கருதப்படுகிறது. பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படக்கூடிய துளசி இந்த தீர்த்தத்தின் முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதனுடன் இயற்கையான பச்சை கைப்புறம் சேர்ப்பாங்க. இது தீர்த்தத்திற்கு வந்து நல்ல ஒரு மணத்தை கொடுப்பதோடும் மருத்துவ குணங்களும் வந்து கொண்டதுன்னே சொல்லலாம். சுவையாகவும் நறுமணத்திற்காகவும் கிராம்பு ஏலக்காய் சேர்க்கப்படுகிறது. சில கோவில்களில் மட்டும்தான் மிகவும் விசேஷமாக குங்குமப்பூவும் வந்து சேர்க்கப்படுவது உண்டா. சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கப்படும் தீர்த்தம் பெரும்பாலும் வில்வ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சகவ்வியம் மற்றும் வாசனை பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் ஞானத்தையும் மன அமைதியையும் தருவதாக நம்பப்படுகிறது. சிவனுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படும் வில்வம் இந்த தீர்த்தத்தின் மிக முக்கியமான பொருள்னே சொல்லலாம். சுவை மற்றது நறுமணத்திற்காக ஏலக்காய் சேர்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கிராம்பு, அதாவது ஜாதி பத்திரி மற்றும் வால் மிளகு இவை அனைத்தையுமே வந்து ஒரு சிறப்பு பொடியாக வந்து தயாரிக்கப்பட்டு தீர்த்தத்துடன் வந்து சேர்க்கப்படுகிறது. பெருமாள் கோவிலை போலவே வந்து இங்கும் நறுமணத்திற்காக வந்து பச்சை கைப்புறம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இவையெல்லாம் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பற்றி வர்றாங்க. மக்களின் நன்மைக்காகவும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் பார்த்தீங்கன்னா ஆத்மா மற்றும் சரீர சுத்தம் ஏற்படவும் தீர்த்தமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தீர்த்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது கையின் மீது வலது கையை வச்சு வாங்கியதும் முதல்ல இரு கண்களிலும் வந்து ஒற்றி எடுத்ததுக்கு பிறகுதான் சிறிதளவு தலையில தெளித்து கொண்டதுக்கு பிறகு குடிக்கணும் என்பது தான் முறையாக இருக்கிறது. தீர்த்தத்தை குடித்து விட்டு பிறகு வந்து தலையில தெளிக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் தீர்த்தம் கொடுத்த பிறகு பெருமாள் கோவில்களில் பெருமாளின் பாதத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜடாரிய தலையில வைப்பார்கள். தீர்த்தம் வந்து வாயில குடித்ததும் வந்து அதுல வந்து எச்சில் பட்டுவிடும். அந்த எச்சில் பட்ட தீர்த்தத்தை தலையில தெளிப்பதால் வந்து பிறகு நமக்கு தலையில வைக்கக்கூடிய அந்த ஜடாரியின் மூலம் நமக்கு வந்து பாவம் வந்து சேரும் என்பது ஐதீகம். பெருமாளின் பாதம் வைக்கும் சமயத்துல இந்த பாவத்தை வந்து நாம செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படி வந்து சொல்லுவார்களே தவிர தலையில தீர்த்தத்தை தெளிக்க கூடாதுன்னு சொல்லுவது வந்து முறையாகாது. கோவில்களில் வந்து அபிஷேகம் செய்யப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் வந்து ரொம்பவும் புனிதம் வாய்ந்தது.
மந்திர ஒலிகள், மணி ஓசைகள், இறைவனுடைய சக்தி அனைத்தும் ஒன்று சேர ஈர்த்து கொண்டிருக்கும். இந்த தீர்த்தத்தை தலையில தெளிச்சு கொள்வதால் நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. நம்மளுடைய மனதில் எழும் அந்த தீய எண்ணங்கள், நம்மை தொடரும் தீய சக்திகள் அனைத்தும் விலகும். கோவிலில் வந்து தீர்த்தம் கொடுத்தாலே கீழே வந்து சிந்தாதவாறு சிறிதளவு வந்து தெளித்து கொண்டதுக்கு பிறகு குடித்து விடலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் நானும் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ச்சியாக எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்கள் பின்தொடருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.